ஒரு அழகான கிராமத்தின் அருகே பெரிய காடு இருந்தது. அந்த கிராமத்தில் அரவிந்த் என்ற ஒரு சிறிய பையன் வாழ்ந்தான். அவன் ரொம்ப தைரியமும் நல்ல மனசும் கொண்டவன். ஒரு நாள் அரவிந்த் காடுக்குள் பழம் பறிக்க சென்றான். அப்போது திடீரென்று தூம் தூம் என்று பெரிய சத்தம் கேட்டது. அரவிந்த் பயப்படாமல் பார்த்தான். அங்கே ஒரு பெரிய ராக்ஷசன் நின்று கொண்டிருந்தான். பெரிய உடல், நீளமான கைகள், ஆனால் முகத்தில் சோகம். அரவிந்த் கேட்டான், நீ ஏன் சோகமா இருக்கிறாய்? ராக்ஷசன் சொன்னான், எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க. யாரும் என் நண்பனா இருக்க மாட்டாங்க. அரவிந்த் சிரித்தான். நல்ல மனசு இருந்தா உருவம் முக்கியம் இல்ல. அன்று முதல் அரவிந்தும் ராக்ஷசனும் நண்பர்கள் ஆனார்கள். ராக்ஷசன் கிராமத்தை காட்டு விலங்குகளிலிருந்து காத்தான். அரவிந்த் அவனுக்கு பேசவும் சிரிக்கவும் கற்றுக் கொடுத்தான். கிராம மக்கள் புரிந்து கொண்டார்கள். நல்ல மனசு இருந்தால் யாரும் பயங்கரமானவர் இல்லை.